நடிகை அஸ்வினி சந்திரசேகர் கதையுடைய நாயகியா முதன்மையான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் கன்னி. இந்த படம் வெள்ளிக்கிழமை தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. படத்துக்கு மக்கள் மத்தியில இருந்து ஒரு கலவையான விமர்சனங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இந்த படம் பார்த்துட்டு கருத்து சொல்லியிருக்கக்கூடிய கூல் சுரேஷ் ஆபாசமா பேசியிருக்காரு அப்படின்றதுனால தாரா கிறிஸ் அவங்களை கடுமையா வர்ணிச்சிருக்காங்க. இது இயக்குனர் மாயோன் சிவா அவருடைய இயக்கத்துல தான் இந்த படம் உருவாயிருக்கு. அண்ட் இந்த படத்துல அஸ்வினி சந்திரசேகர், மணிமாறன், தாரா கிருஷ், ராம் பரதன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. மலைவாழ் மக்கள் கிட்ட இன்னைக்குமே நடைமுறையில இருக்கக்கூடிய சித்த மருத்துவத்துடைய தனித்துவத்தை சொல்லும் படமா தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. ராம்குமார் ஒளிப்பதிவு செஞ்சிருக்கக்கூடிய இந்த படத்துக்கு செபாஸ்டியன் சதீஷ் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தை சன்லைஃப் கிரியேஷன்ஸ் பட நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் எம் செல்வராஜ் தயாரிச்சிருக்காரு. மே பதினேழாம் தேதி வெளியான இந்த படத்தை பார்த்துட்டு செய்தியாளர்கிட்ட பேசின கூல் சுரேஷ் இந்த படம் நல்ல கருத்தை சொல்லியிருக்கு. இந்த படத்துல நடிச்ச நடிகை என் பக்கத்துல இருக்காங்க. படத்தை எல்லாருமே பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் படத்தை பாருங்க. முதல்ல படத்தோட பேரை கன்னி, அதை தப்பா சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்ல அவர் பேசியிருக்காரு. இவர் பேசின பேச்சால கடுப்பான நடிகை தாரா கிருஷ் இந்த படம் வந்து குடும்ப படங்கள் பார்க்க வேண்டிய படம், இந்த படத்துடைய போஸ்டரை காட்டி இது கா இல்ல அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம ஒரு படத்துக்கு தயாரிப்பாளர் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்படியே ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சாலுமே அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வெளியாக கூட படத்தை விமர்சனம் அப்படின்ற பேர்ல தப்பு தப்பா பேசுறது அப்படின்றது கண்டிக்க கூடியது. இந்த மாதிரி கீழ்த்தனமான நடவடிக்கை மட்டும் வந்து தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் இவரை யார் கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி கூல் சுரேஷ் மேல செம்ம கான்ல இருக்காங்களா அந்த நடிகை.